செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியான வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் sani peyarchi பலன்களை பற்றி பார்ப்போம். நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு sani peyarchi. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த sani peyarchi என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால் தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் ரெண்டரை ரெண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில்துறையில நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த sani peyarchiயின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த sani peyarchi என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு குங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கிறது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்ப்போம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்த துளாராசி என்பர்களே, துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும்போது குழந்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் தான் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. மேலும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும்போது பூர்வ புண்ணிய சொத்துக்களுடைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் எல்லா பிரச்சனைகளும் இப்போது தீர்கிறது. இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது ஆறாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். ஆறாம் இடத்திலே சனி பகவான் என்பது லட்சுமிகரம். அதாவது பல விதத்திலும் பணத்தை கொட்டக்கூடிய, நல்ல வருமானத்தை தரக்கூடிய, விரைவில் நீங்கள் லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் ஆகக்கூடிய நல்ல sani peyarchiயாக இந்த sani peyarchi இருக்கிறது. இந்த sani peyarchiயின் மூலமாக ஒரு சில ராசிகளுக்குத்தான் மிக நல்ல பலன்கள் கிடைக்கிறது. இந்த துளாராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல மிக மிக நல்ல பலன்களை இந்த sani peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த sani peyarchiயின் மூலமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே இதுவரை உங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு ஏற்ற நல்ல மருத்துவம் கிடைத்து இனிமேல் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். மேலும் அதே சனிபகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வருகிறார். தொழில் நிமித்தமாக அதிகமான தொழில் அலைச்சல் காரணமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது, தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனியுடைய பார்வை வருகிறது. ஆகவே இதுவரை பிரச்சனை செய்து கொண்டிருந்த உங்களுடைய சகோதரர்கள் இனிமேல் பிரச்சனை எதுவும் செய்யாமல் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். ஆறாம் இடம் என்பது ருண சத்து ரோகஸ்தானம் என்று கூறுவார்கள். ருணம் என்றால் கடன். இனிமேல் கடன் சுமைகள் ஓரளவு குறைந்து நல்ல தன வருவாய் ஏற்பட்டு அதிகமான பண வரவும் ஏற்பட்டு அந்த பண வரவின் காரணமாக தொழில் விருத்தி ஏற்படும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பதால் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு ஏதாவது கோர்ட் கேஸ் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் தீர்ந்துவிடும். எவ்வளவுப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எத்தனை போட்டிகள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எந்த விதமான நேர்முக தேர்வுக்கு சென்றாலும், அதாவது இன்டர்வியூக்கு சென்றாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆகவே ஒரு சந்தோஷமான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது துளாராசியில பிறந்து தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல தன வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தையும் உங்கள் கையில் தாராள பணப்புழக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக நல்ல சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திலே இடமாற்றம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு உங்கள் மீது பகைத்து கொண்டிருந்த மேலதிகாரிகளும் உங்கள் கீழ் பணிபுரிந்த பணியாளர்களும் உங்களுக்கு இனிமேல் ஆதரவாக செயல்படுவார்கள். அதன் மூலமாக தொழில்துறையிலும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும், சந்தோஷத்தை அடைய முடியும், நல்ல தன வருவாயினை பெற முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் நன்றாக இருக்கிறது. கடன் வாங்கி கூட வீடு மனைகள் வாங்கலாம். விரைவில் கடன் சுமைகள் தீரும். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் திருமணம் ஆகாத உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக குடும்பத்திலே புதிய உறவினர்களுடைய வருகை அதிகரிக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக சனி ஆறாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்தில் சனி குரு பகவான் இருக்கின்ற காலமான பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபத்திலேயே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. எந்த தடையும் இனிமேல் ஏற்படுத்தாது. இதுவரை திருமணத்திற்கு ஏற்பட்ட தடைகள்லாம் விலகும். உங்கள் வயிற்றில் சில காலங்கள் பிரச்சனைகள் இருந்தது, அதாவது ஆரோக்கிய குறைவு, வயிற்றில் அஜீரண கோளாறுகள் ஏற்பட்டது, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் இருந்தது. அந்த கோளாறுகள்லாம் தீர்ந்து இனிமேல் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு விரயஸ்தானத்திலே சனிபகவான் வருவதனால் சுப விரயங்கள் நடக்கும். அதற்குரிய வருமானம் நிச்சயமாக உங்கள் கணவன்மாருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள். பழங்கள், அரிசி, கோதுமை ஆகியவற்றை விளைவிப்பவர்களும் கரும்பு விவசாயிகளும் கிழங்கு விவசாயிகளும் நல்ல லாபத்தை அடைவார்கள். ஆக விவசாயிகளுக்கு நல்ல மகசூலும் நல்ல விளையும் உங்களுடைய பயிர்களுக்கு நல்ல விளையும் கிடைத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்றுவிட்டு வரலாம், எந்த தேசத்திற்கும் சென்றுவிட்டு வரலாம், தூரதேச யாத்திரைகளுக்கும் சென்றுவிட்டு வரலாம். அதன் மூலமாக நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதன் மூலமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடைய உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் எல்லா விதமான நலன்களும் பெற்று எண்பது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெற வேண்டும் என்பதற்காக, தொழில்துறையை வெற்றி பெறுவதற்காக ஒரு முறை வியாழக்கிழமை என்று உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது நல்லது. துளாராசிக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனுக்கு க்ஷேத்திரம் என்றால் ஸ்ரீரங்கம். ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று எல்லா சந்நிதிகளிலும் வெள்ளிக்கிழமை காலையிலேயே சென்று எல்லா சந்நிதிகளுக்கும் சென்று நீங்கள் நெய் விளக்கு வைத்துவிட்டு வர வேண்டும். நெய் விளக்கு வைத்துவிட்டு எல்லா சந்நிதியிலும் சிறிது ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து தியானம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் ஒரு முறை உங்கள் ஊரில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை பூரா அபிஷேகம், அதாவது பால் தயிர் போன்ற அனைத்து அபிஷேகங்களும் செய்து துளசி மாலை அணிவித்து விட்டு வாருங்கள். எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்களை கிடைத்து நல்ல யோகத்தை பெற்று அதிகமான யோகத்தை பெறக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையும். இவ்வாறாக துளாராசியில் பிறந்தவர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.